என் செல்ல குழந்தையே, இன்று இரவு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றம் நடக்கப் போகின்ற இரவாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, பௌர்ணமி இரவில் இந்த தாயானவள் உன்னை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கின்றேன். என் குழந்தை, மனதில் எத்தனைதான் வேதனைகள் உனக்கு இருந்தாலும் அத்தனையையும் கடந்து இன்று உன் வாழ்க்கை உன் கைகளில் ஏதோ ஒரு நிலைமையில் இருக்கின்றது. அம்மா, இது வாழ்க்கையா என்று நீ என்னை பார்த்து கேட்கின்றாயல்லவா? என் குழந்தையே, இந்த வராகி எனக்கு தெரியும் நீ படுகின்ற கஷ்டங்கள் எல்லாமே. இருந்தாலும் வெளியில் யாரேனும் உன்னிடத்தில் உன் வாழ்க்கையை பற்றி கேட்பார்கள் என்றால் என் தங்கமே, நீ அதற்கு என்ன சொல்ல வேண்டும் தெரியுமா? அம்மா, நான் எப்படி பொய் சொல்ல வேண்டும் என்று எனக்கு கற்றுக் கொடுக்கின்றாயா என்று அதற்கு முன்பாகவே என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்கின்றாய். என் குழந்தையே, நான் பொய் சொல்ல சொல்லவில்லை. என்னது உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போகின்றதோ, எது உன் வாழ்க்கையின் உன்னுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகின்றதோ அதைத்தான் உன் அம்மா நான் சொல்லச் சொல்கின்றேன். அப்படியானால் என் பிள்ளை, நீ உன் வாழ்க்கையில் எதையெல்லாம் சரியாக செய்ய நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்திருந்தால் நிச்சயமாக இப்படி நீ மற்றவர்களிடத்தில் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கின்றது என்று நீ உறுதியாக சொல்லலாம். என் குழந்தை, யார் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று நீ அதற்கு ஏற்றது போல ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. அவர்களிடத்தில் எப்பொழுதுமே உன் வாழ்க்கை நன்றாக இருப்பது போன்றுதான் நீ நடந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அவர்கள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றி பெரிதாக நினைக்காமல் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை பற்றி மட்டும்தான் சிந்தித்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு வேறு எந்த விஷயங்களும் பெரிதாக தோன்றாது. நீ என் நேரமும் மற்றவர்களிடத்தில் சென்று நான் கஷ்டப்படுகின்றேன், நான் அப்படி இருக்கின்றேன், நான் இப்படி இருக்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக அவர்கள் உன்னை மிகவும் சிறிதாக எடை போட்டு விடுவார்கள். உன்னை மதிக்கவே அவர்கள் விரும்ப மாட்டார்கள். என் தங்கமே, பணத்தை வைத்துதானே சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லாம் மற்றவர்களை எடை போடுகின்றார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையை பற்றிய விஷயங்களில் நீ மற்றவர்களிடத்தில் உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளும் பட்சத்தில் அவர்கள் எல்லாம் உன்னை எப்பொழுதுமே தாழ்வாகவே நினைத்து விடுவார்கள். நீ நல்லபடியாக சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பதாக மற்றவர்களுக்கு தெரிவிக்காவிட்டாலும் நீ கஷ்டப்படவில்லை என்பதை மற்றவர்கள் உணர வேண்டும். மாறாக என் பிள்ளை என் நேரமும் கஷ்டத்தில் தவித்து கொண்டு இருப்பது போல நீ இருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு மற்றவர்களிடத்தில் மதிப்பும் மரியாதைகளும் குறைந்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த பௌர்ணமி இரவு உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த இரவாக இருக்கப் போகின்றது. நீ எதை கேட்கின்றாயோ அது உன் வாழ்க்கையில் அப்படியே கிடைக்கப் போகின்றது. என் தங்கமே, நாளைய விடியல் உனக்கு பௌர்ணமி விடியலாகவும் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளாகவும் இருக்கப் போகின்றது. என் தங்கமே, நாளைய விடியல் மாசி மாதத்தில் வருகின்ற மகம் நட்சத்திரம். இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை பற்றியும் நீ ஒரு முறையாவது சிந்தித்து பார். நல்லதை பற்றி சிந்திக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். யாருக்காகவும் எதற்காகவும் நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை தொலைத்து விடாதே. யார் வேண்டுமானாலும் எதையும் உன் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் செய்ய துணிந்து விடக்கூடாது. இனிமேலும் என் பிள்ளை தனிச்சையாக செயல்பட வேண்டும். என் குழந்தை நினைப்பதையெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும். இனிமேல் உன் வாழ்க்கை இந்த வராகியினுடைய கையில் எப்படி இருக்கப் போகின்றது என்பதனை நீ இனிமேல்தான் கண்கூடாக காணப்போகின்றாய். என் தங்கமே, இத்தனை நாளும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் சோதனைகளுக்கும் உனக்கு பதில் கிடைத்து விட்டது. அது எப்படி என்று தானே சிந்திக்கின்றாய். இனி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு அதனை நிச்சயமாக நினைவுபடுத்தும். இனிமேலும் நம் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்று நீ நினைக்கின்ற அளவிற்கு இனி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அதிரடி திருப்பங்களும் அதிரடி மாற்றங்களும் நடந்து கொண்டே இருக்கும். யார் யாரெல்லாமோ உன்னை பற்றி தவறாக பேசினார்கள், அதையெல்லாம் கடந்து வந்தாய். இனிமேலும் பெரிதாக நீ யோசிப்பதற்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் இல்லை. இதுவெல்லாமே கடந்துவிட்ட உனக்கு இனிமேல் எல்லாமே மிகுந்த பிரச்சனைகளை கொடுப்பதாக இருக்காது. இனி எல்லாமே உனக்கு சர்வசாதாரணமாக தோன்றிவிடும். பல பிரச்சனைகளை கடந்து வந்த நமக்கு இனிமேல் வரப்போவது எல்லாம் ஒரு பிரச்சனையா? இனி எல்லாவற்றையும் நம்மால் கடந்துவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் நிச்சயமாக வந்துவிடும். என் தங்கமே, இந்த பௌர்ணமி இரவு எப்படி இந்த நிலவினுடைய வெளிச்சம் இருக்கின்றதோ அதுபோல உன்னுடைய வாழ்க்கையிலும் அந்த வெளிச்சம் முழுமையாக நிறைந்திருக்க போகின்றது. உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் பெருகிக் கொண்டே செல்ல போகின்றது.
என் தங்கமே, பிரகாசமாக ஒளிரப் போகின்ற நேரத்தில் உன் வாழ்க்கை இன்று அழகாக மாறப்போகின்ற சூழ்நிலை உருவாகி விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ இந்த வராகியோடு தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? அம்மாவோடு பேசுகின்ற வாய்ப்பு உனக்கு இந்த பௌர்ணமி இரவில் கிடைத்திருக்கிறது என்றால் நிச்சயமாக நீ கோடான கோடி புண்ணியத்தை செய்திருக்கின்றாய் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, யார் எல்லாமோ தெய்வத்தை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். தெய்வம் எங்கே எங்கே என்று அவர்கள் தேடி தேடி அலைந்து தெய்வத்தை காண முடியாமல் தவிக்கின்றார்கள். ஆனால் நீயோ இருந்த இடத்திலேயே தெய்வத்தினுடைய வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது என்கின்ற அர்த்தம்தானே வந்திருக்கின்றது. இதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அர்த்தங்களை கணக்கில் கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நல்ல நாள் உன் வாழ்க்கையில் இன்றா நாளையா என்று சிந்திக்காமல் ஒவ்வொரு நாளுமே உனக்கு நல்ல நாள்தான் என்பதனை முதலில் நீ ஏற்றுக்கொள்ள தொடங்கு. என் தங்கமே, உன்னுடைய சந்தோஷம் என்பது உன்னுடைய மனம் சார்ந்தது என்பதனை அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்லி இருக்கின்றேன். நீ நினைத்தால் நீ சந்தோஷமாக இருக்கலாம். அதே நேரத்தில் நீ இந்த வாழ்க்கை சந்தோஷமாக இல்லை என்று நினைத்து கொண்டிருந்தால் உன் சந்தோஷத்தை நீதான் தொலைக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் பிள்ளையே, பௌர்ணமியானது உன்னுடைய மனதிற்குள் நீங்காத இடத்தை பிடிக்கப் போகின்றது. நாளைய விடியல் என் குழந்தைக்கு குலதெய்வத்தை வணங்க வேண்டிய விடியல். என் தங்கமே, உன் மனதில் உள்ள எண்ணங்கள் எல்லாமே இனி தெளிவாக இருக்க வேண்டும். இத்தனை நாட்களும் நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்திருக்கலாம். இனிமேலாவது என் குழந்தை தெளிவோடு நீ இருக்க வேண்டும். இனிமேலும் உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இல்லை என்பதை நீ நம்ப வேண்டும். யாருக்காகவும் நீ எதிர்பார்த்து நிற்காதே. அவர்கள் உதவி செய்வார்கள், இவர்கள் உதவி செய்வார்கள் என்று ஒரு பொழுதும் நீ ஏங்காதே. என் தங்கமே, உனக்கானதை நீ நினைத்தால் மட்டும்தான் செய்ய முடியும். மற்றவர்கள் உன் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட்டால் அது உனக்கு பிறகு பிரச்சனைகளைத்தான் உருவாக்கி கொடுக்கும் என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் உன்னை பற்றிய கவலை இங்கு யாருக்கும் இல்லை. அவரவர்களுக்கு அவர்கள் பிரச்சனைதான் பெரிதாக இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, உன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு உனக்கு எது நல்லது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் நீயே உருவாக்கிக்கொள். என்றுமே இந்த வராகி உன்னோடு உடன் இருப்பேன். இன்று இரவை மட்டும் என் குழந்தை நீ எப்படி ஏனும் கடந்து வந்துவிடு. இந்த பௌர்ணமி விடியலை நீ மனம் திருப்தியோடு கடந்து வந்து விட்டால் நாளைய விடியல் என் பிள்ளை உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாளைய விடியலில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டியது இந்த வராகி என்னுடைய பொறுப்பு என்பதை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்வாய்.
என் பிள்ளைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று உன்னை விட நான் நன்கு உணர்ந்தவள். நான் தர வேண்டிய விஷயங்களை உனக்கு சரியான நேரத்தில் கொடுப்பேன் என்பதனை மட்டும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, சோதனைகளும் வேதனைகளையும் கடந்து நீ நல்ல நிலையில் நிற்பாய். அப்பொழுது இந்த தாயானவளின் அன்பினை நீ முழுமையாக புரிந்து கொள்வாய். வராகி நம் வாழ்க்கையில் எத்தனை மாற்றங்களை கொண்டு வந்து கொடுத்து விட்டாள் என்று அன்று தெய்வம் இருப்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.